நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக இப்போ ஜஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய செய்தியை நான் வந்து சொல்லிடுறேன். ஆவின் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை இனிமேல் வந்து tnpsc மூலமாக நிரப்புவதற்கான அறிவிப்பு அரசாணை வெளியிடப்பட்டதாக முக்கியமான தகவல் வந்திருக்கு. அந்த பணியிடங்களை எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்கு, அந்த தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு நான் வந்து ப்ரூஃபு கீழே ஒரு டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிடிஎஃப் லிங்க் நான் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்துக்குங்க. அதற்குண்டான ஆதாரம். அடுத்ததாக இன்னொன்று, அடுத்த மாதம் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும். செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வரணும் டிஆர்பி ஷெட்யூல் படி. ஆக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேதி 8 ஆகுது, இன்னுமே வந்து சிலபஸ் வந்து வெளியிடல. அதாவது அடுத்த மாதம் நோட்டிஃபிகேஷன்னா இன்றைக்கி இந்த மாதமாவது சிலபஸ் வந்து இட்டாகணும். இன்றைய தேதி 8 ஆகுது, இன்னும் வரல. ஏன்னா அரசை வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதியாக வந்து நம்ம எப்போவுமே எந்த கொள்கை முடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியல. ஏன்னா அவங்களே வந்து அப்பப்போ ஒவ்வொரு விதமான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க, எந்த மாதிரி முடிவுகளை வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஏன்னா வந்து உறுதியாக வந்து நம்மளால் வந்து எந்த நேரத்துலையும் அவங்க வந்து கொள்கை முடிவை சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். சரிங்களா? அது யாரும் வந்து உறுதியாக இப்படி தான் நடக்கும் அப்படின்னு வந்து யாராலையும் சொல்ல முடியாது. அது வந்த பின்னாடி தான் வந்து தெரியும். ஏன்னா அவங்களே வந்து குழப்பத்தில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? நிறைய தகவல்கள் வந்து வந்து கொண்டு இருக்கிறது. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் நான் சொல்கிறது என்னென்னா, எதற்கும் வந்து தயாராக இருப்பது நல்லது. சரிங்களா? அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நன்றி.